எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவனுக்கு யார் தண்டனை தருவார்? நான் ஒரு ஜோக்கு படித்தேன். ஃபர்ஸ்ட் அந்த ஜோக்கை சொல்லிடுறேன். அதில் கேட்கப்படும் கேள்விக்கு நம்ம ராஜயோக விளக்கம் கொடுக்கலாம். ஓகேவா? அப்புறம் தான் இந்த தலைப்பை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுல கரெக்டாக இருக்கும். ஒரு நபர் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் அனுபவிக்கிறாரு. அவர் கடவுள்கிட்ட வேண்டார். அவருக்கு முன்னாடி கடவுள் தோன்றுறார். இப்போ அவர் கேட்குறாரு, நான் என்ன பாவம் பண்ண எனக்கு இவ்வளோ தண்டனை மேலே தண்டனை கிடைக்குது, நான் இந்த பிறவியில் பெருசாக தண்டனை தப்பாலாம் பண்ண மாதிரி தெரியலையே அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்குறாரு. இப்போ கடவுள் சொல்கிறாரு, இதெல்லாம் நீ போன ஜென்மத்தில் பண்ண பாவத்தினுடைய பலனா இந்த ஜென்மத்தில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க, துக்கம் அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்னு இறைவன் சொல்றாரு. உடனே அவர் இறைவன்கிட்ட கேட்குறாரு, போன ஜென்மத்தில் நான் பாவம் பண்ணேன், அப்பவே தண்டிக்க வேண்டியதானே, அங்கே தண்டிக்காம இந்த பிறவி வரைக்கும் கொண்டு வந்து இங்கே தண்டிக்கிறதுனால போன பிரிவிலே எனக்கு தண்டனை தராத உனக்கு என்ன தண்டனை அப்படின்னு அவர் இறைவனை பார்த்து கேட்குறாரு. ஒன்று இறைவன் சொல்றாரு, உனக்கு வாய் கொஞ்சம் நீளம், இந்த பாவத்துக்கு நீ அடுத்த பிரிவில் தண்டனை அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டதா ஒரு ஜோக்கு இருந்தது. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்படி ஒரு பிரிவிலிருந்து அடுத்த பிரிவுக்கு நம்ம போய் தண்டனை அனுபவிக்கிறது இறைவனோட சோம்பேறித்தனமா, அந்த ஆங்கிள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒரு ராஜயோக விளக்கம். அது வந்து ஜோக்கு, அதை அப்படியே நிறுத்தி வைப்போம். ஆனால் அதுலேருந்து இருக்க கேள்வியை மட்டும் நம்ம எடுத்துப்போம், விடை சொல்ல ட்ரை பாருங்களேன். நம்ம ராஜயோகம் வந்ததுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம வந்து ஒரு கல்பம் 5000 வருஷம் ட்ராமால நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு. இது வந்து சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. 2500 வருஷம் இந்த பூமியில சுகமாகவும் 2500 வருஷம் இந்த பூமியில துக்கமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலிகாலம் இந்த பூமியில நரகம் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. அதிகமா நம்ம வந்து 84 பிறவிகள் எடுக்கிறோம். ஓகே மேம், ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படிதான் நம்ம நடிச்சு போயிட்டே இருக்கோம். இப்போ ஏன் அந்தந்த பிறவியில நம்ம பாவங்களை அழிக்கிறது இல்லை, ஏன் அடுத்த பிறவிக்கு நம்ம கொண்டு போறோம்? இதை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. பரமாத்மா சொல்றாரு, நீங்க இந்த ஒரு பிறவியில் எண்ணம் போல் வாழ்வு தான், அதாவது நம்ம எண்ணம் எது உருவாக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு. ஒரு எக்ஸாம்பிள், நல்ல விஷயமாவே பேசுமே. நீங்க ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை வச்சிருக்கீங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பிரிவில் உங்களால் கோயில் கட்ட முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
பரமாத்மா சொல்றாரு, நீங்க இனி ஒரு பிரிவு எடுத்துட்டு வருவீங்க கோயில் கட்டுறதுக்காகவே. ஓகே, இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சும்மா எண்ணங்களை விதைக்கவே விதைச்சிட்டே இருக்காதீங்க, இந்த எண்ணங்களுக்காகவே நீங்க இனி ஒரு பிரிவு எடுத்துட்டு வர வேண்டியிருக்கும் அப்படின்றார். வேற ஒரு வாணியில் என்ன சொல்றாருன்னா, ஒரு போர் வீரன் போர்க்களத்துல போய் சண்டை போட்டு இறக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இனி ஒரு பிரிவு எடுத்துட்டு வருவாரு. அவரோட அந்த போர் குணத்தோட இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய வாலிப வயசுல வரும்போது இராணுவத்துல போய் சேருவாரு, திருப்பியும் தன் நாட்டுக்காக போய் சண்டை போடுவார். புரியுதுங்களா? அப்போ அவர் எண்ணத்துல என்ன சன்ஸ்காரில் கொண்டு போறாரோ அதுக்கேற்ற மாதிரி போங்க. இன்னைக்கு ராஜயோகிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த சங்கமத்துல ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யறாங்க. மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்து உங்க ஆத்மாவில் இருக்கிற 63 ஜென்ம பாவத்தை எரிச்சிடறாங்க. 4 பேஜுக்கு இருக்கிற டெக்ஸ்ட் படிக்கிறாங்க. அது வாணி அல்லது முரளின்னு சொல்றோம். ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்றாங்க. ஸ்ரீனா உயர்ந்த மத்தனா வழி, இறைவன் சொல்லக்கூடிய உயர்ந்த வழியை ஃபாலோ பண்றாங்க. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சேவை மனசாலேயோ உடலாலேயோ வாயாலேயோ சொல்லி சேவை செய்யறாங்க. யார் ஒருத்தர் இந்த நாளையும் திரும்ப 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 பண்றாங்களோ அவங்க அந்த சன்ஸ்கார் பதிவுல ஏத்திக்கிட்டு சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் தேவதைகளா வந்துருவாங்க. புரியுதுங்களா? ஏன் அடுத்த பிரிவுக்கு நம்ம கொண்டு போறோம்னு புரியுதுங்களா? எல்லாம் இப்போ பண்றோம், அதை சன்ஸ்காரில் பதிவுல ஏத்திக்கிறோம், நல்லதோ கெட்டதோ அதை எடுத்துன்னு போயிடுறோம் அடுத்த பிரிவுக்கு. சரியா? இப்போ நீங்க வந்து இங்க ஒருத்தர்கிட்ட ஒரு 500, 1000, 10,000 கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவரு இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரு வேற ஒரு நடிப்பு நடிக்க போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவருக்கு நீங்க எப்ப கொடுப்பீங்க? நீங்க அடுத்த ஒரு பிரிவு எடுத்து அந்த பிரிவில் அவரை பார்த்து கொடுக்கணும் இல்லையா? இப்ப பாருங்க, அவர் வந்து ஒரு ஊர்ல பிறந்திருக்காரு, நீங்க வேற ஏதோ ஒரு ஊர்ல பிறந்தீங்க. அடுத்த பிரிவு நீங்க ரெண்டு பேரும் மீட்டே பண்ண மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அதுக்கு அடுத்த பிரிவிலையாவது நீங்க வந்து எப்பா கணக்கு வழக்கு முடிச்சிடுங்க. இந்த நாடகம் வந்து பர்ஃபெக்ட்லி டிசைன்டு, பர்ஃபெக்ட்லி டிசைன்டு. புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணுவீங்க? இதுக்காகவே இனி ஒரு பிரிவு எடுத்துன்னு வருவீங்க. புரியுதுங்களா? பரமாத்மா ராஜயோகத்துல பல விஷயங்கள் ரொம்ப ஆழமா சொல்றாரு. நம்ம அது புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்கணும். ரோட்ல ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வச்சு நம்ம என்ன பண்ணோம்? ஏய் சண்டை போடாத சண்டை போடாத விலக்கி விடணுமா? பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, பொதுவா பல டைம்ல என்ன சொல்றாருன்னா, குறிப்பறிஞ்சு தெரிஞ்சு செய்யணும், ஓகேவா? ஆனா நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம விட்னஸா இருந்து பார்க்கணும். ஏன் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க? அவங்களுக்குள்ள ஏதோ கொடுக்கல் வாங்கல் இருக்கு, அவர் கொடுத்துருக்கிறார், வாங்கியிருக்கிறார், ஏதோ ஒன்று நடந்துருக்கு. இன்னைக்கு அடிச்சு முடிச்சு ரெண்டு பேரும் அதை செட்டில் பண்ணிக்கிறாங்க, ஓகேவா? நீங்க அதுல போந்தீங்கன்னா உங்களுக்கு 4 அடி விழும். அப்போ அங்க குறிப்பறிஞ்சு தான் நீங்க நடந்துக்கணும், புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த பூமியில 800 கோடி பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். 2036 போல நம்ம எல்லாருமே அதுக்குள்ள ஒரு 900 கோடி ஆயிடும், 900 crore ஆயிடும் ஜனத்தொகை. எல்லாருமே அவங்க கார்மிக கொண்ட முடிப்பாங்க, மாற்றுக்கிறதே கிடையாது.
மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த பிரிவிலே முடிக்க முடிஞ்சா முடிச்சிடுவீங்க, இல்லை இனியொரு பிரிவு எடுத்து வந்து முடிச்சா முடிச்சிடுவீங்க. ஆனால் நமக்கு நம்முடைய புத்திசாலித்தனம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2025 இருக்கும் அந்த வீடியோ போடும்போது 2036 நம்ம சங்கமம் முடியுது. அதாவது 100 வருஷம் கணக்கு வழியாக முடியுது. அதுக்குள்ளே நம்ம 900 கோடி பேரும் அவங்கவுங்க கார்மிக் அக்கௌண்ட்டை முடிச்சிருவோம். அப்படின்னா எல்லாமே இந்த பிரிவிலே முடிஞ்சிரும் அப்படின்றது ஒரு புரிதல். ஆனால் இந்த இருக்கிற இந்த ஒரு 11 வருஷத்துல, 2025லேருந்து 36க்குள்ள இருக்கிற 11 வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் சரீரம் விட்டு இனி ஒரு சரீரம் எடுத்து வந்து கார்மிக் அக்கௌண்ட் முடிக்க வேண்டியிருந்தால் எடுக்க தான் செய்வீங்க. அடுத்த ஒரு பிரிவு போயிட்டு தான் வருவீங்க. அதுவும் இருக்கு. இதனால தான் அச்சானக்குன்னு சொன்னோம். அச்சானக்குன்னா என்ன வேணா எப்போ வேணா நடக்கலாம்னு சொல்றது காரணம், இப்போ நான் வந்து இன்னைக்கு 53 வயசாகுது. நான் வந்து 2036 போல எனக்கு 64 வயசாகும். இதே சரீரத்தில் ட்ராவல் பண்ண முடியும் டெக்னிக்கலி, தியரட்டிக்கலி எல்லாம். ஆனால் அப்படிதான் நடக்குமான்றது வந்து எனக்கு வேற ஒரு குடும்பத்தில் கணக்கு வழக்கு இல்லை அப்படின்னா இப்படி தான் நடக்கும். நானே வந்து 36 வரைக்கும் இருப்பேன், ஜட்ஜ்மெண்ட் டே டைமில் வீட்டுக்கு போவேன். இல்லை அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கர்மாதீத்தாகி போவேன். ஆனால் எனக்கு வேற ஒரு குடும்பத்தில் ஒரு கணக்கு வழக்கு இருந்ததுன்னா டக்குன்னு இங்கே கணக்கு வழக்கு முடிச்சு டக்கான்னு வேற ஒரு பிரிவு எடுத்துகிட்டு போயிடுவேன். இது எல்லாருக்கும் பொருந்தும். சரியா? இப்படி நம்ம பண்ற கார்மிக் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வேற ஒரு பிரிவு எடுத்து போறோமே தவிர, அங்க போய் கணக்கு வழக்கை செட்டில் பண்றோமே தவிர, இறைவனுக்கு அப்படி ஒரு ஆசைலாம் கிடையாது. இங்க தப்பு பண்ணல போ, நீ அங்க அனுபவி, நீ அதுக்கு அடுத்தது அனுபவி, உட்காந்து நீ 800 கோடிக்கோ 900 கோடி உட்காந்து ஹோம்ஒர்க் பண்றது கிடையாது. இந்த டிராமா டிசைன் அப்படி. டிராமா டிசைன் என்ன? எண்ணம் சொல் செயல் மூலமா நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணால் நமக்கு நல்லது நடக்கிற மாதிரி டிசைன். எண்ணம் சொல் செயல் மூலம் நம்ம துக்கம் கொடுத்தோம்னா துக்கம் அனுபவிக்கிற மாதிரி டிசைன். நீங்க நினைக்கலாம் இந்த பிரிவில் எனக்கு தண்டனை கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைக்கலாம், ரொம்ப சம்பவம் பெருசா சாதிச்சிட்ட மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா அடுத்த ஒரு பிரிவு எடுப்பீங்க, ஏன் அனுபவிக்கிறவங்க கூட தெரியாது. இப்ப அனுபவிக்கிறவங்க நிறைய பாவங்கள், கை வலிக்குது, கால் வலிக்குது, ஏன் வலிக்குதுன்னே தெரியல. கேட்டா போன கார்மிக் அக்கௌண்டோடைய பலனை தான் நம்ம இப்ப அனுபவிக்கிறோம். சரியா? இப்போ இதுல வந்து இறைவன் மேல குற்றம் கிடையாது. நம்ம பாவம் பண்றோம், அந்த பாவத்தை அந்த பிரிவில் அனுபவிக்கிறோம், இல்லாட்டி அடுத்த பிரிவில் வந்து அனுபவிக்கிறோம். இது எங்க இறைவனுக்கு தண்டனை கொடுக்க முடியும்? நீங்க போன பிரிவுல மொத்த பாருங்க, ஒரு ஜென்மத்தில் இருக்கிற எல்லா பாவத்தையும் மொத்தமா கொடுத்தீங்கன்னா எப்படி தாங்க முடியும் ஒரு மனிதனால? அதனால அடுத்த ஒரு பிறவி, அதுக்கு அடுத்த பிறவி அப்படின்னு வந்து கொண்டு போய் அது கொஞ்சம் குஷன் கொடுக்குறாரு. அதனால கொஞ்சம் ரிலீஃப் மாதிரி நீங்க நினைச்சுக்கணுமே தவிர இதுக்கு போய் நீங்க இறைவனுக்கு தண்டனை கொடுப்பீங்க அப்படின்றது கிடையாது. இறைவன் வந்து என்ன சொல்றது, டிசி கரண்ட் மாதிரி ஸ்ட்ரைட் லைன். அவர் எந்த பாவம்லாம் பண்றது இல்லை. நம்ம தான் சுகம் துக்கம் சுகம் துக்கம் சுகம் துக்கம்னு இருக்கும். நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கும், துக்கப்படும் போது துக்கப்பட்டுன்னு இருக்கும். நம்மளும் அவரை மாதிரி டிசி கரண்ட் மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா? ஸோ இது வந்து தப்பான புரிதல். அதாவது நமக்கு இறைவன் தான் தண்டனை கொடுக்குறாருன்றது தப்பான புரிதல். நம்ம அந்த லட்சணத்துல நடந்துக்கிறோம், அதனால நம்ம தண்டனை அடைகிற மாதிரி இந்த நாடகத்துல பாட்டு இருக்கு. அப்ப நம்ம துக்கப்படக்கூடாதுன்னா எண்ணம் சொல் செயல் மூலம் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. இதுல புரிதல் இருந்தா போதும். எவ்வளோ கூட முடியுமோ புண்ணிய காரியங்கள் பண்ணிகிட்டே போகணும். பாவ காரியங்கள் எவ்வளோ கூட குறைக்க முடியுமோ குறைக்கணும், இல்லை பண்ணாமல் இருக்கணும்.
இதுதான் வாழ்க்கை வாழ்றதுக்கான சிறப்பான வழி. ஓகே, இப்போ நீங்கள் இந்த ஜோக்கை வச்சு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? இறைவனுக்கும் தண்டனை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.